வணக்கங்க, நான் பெங்களூர்லேருந்து கண்ணன். இப்போ ஒரு பிரசன்னம் பார்ப்போங்க. இவர் என்ன கேட்டாருன்னா, நான் உள்ளூரில் வீடு கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டார். பாருங்கள், உதயத்துக்கு 4ல் கவிப்பு, 4ங்கிறது தான் உள்ளூர், அதாவது பூர்வீகம் 5, ஆனால் பிறந்து வளர்ந்த ஊர், உங்கள் அப்பா அம்மாலாம் இருக்கிற ஊர் 4ஆம் இடம், அங்கே கவிப்பு இருக்குது. அந்த அதிபதி செவ்வாய், அவரும் சொத்துக்காரங்க, அவர் போய் 12ல் இருக்கார். 12ங்கிறது வெளியூர் வெளிநாடு. ஸோ நீங்கள் உள்ளூர்லாம் வீடு கட்டாதீங்க, போய் வெளியூரில் வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. புரியுதுங்களா? நல்ல கவிப்பு, நாளே உள்ளூர், அந்த அதிபதி போய் 12ல் இருக்கார். 12ங்கிறது வெளியூர் வெளிநாடு. நீங்கள் உள்ளூரில் வீடு கட்டாதீங்க, வெளியூரில் போய் கட்டுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இப்படி தாங்க பிரசன்னம் அப்படிங்கிறது. ஆமாங்க, நடக்கும், நடக்காது, செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு கரெக்டாக சொல்கிறதுங்க. நல்லதுங்க, நன்றிங்க.